அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்பர் ஏதோ போட்டிருக்காங்கன்னா நம்ம பார்ப்போம். இதுதான் அவங்க நம்பர். சிலைங்கெல்லாம் இங்கே அழகாக இருக்குது. இருக்கிறதுலே சரியான சிலை புத்தர். ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லையாமே, ஃபோட்டோ எடுக்க நோ அலோடா என்ன போட்டிருக்காங்க. நம்மள எடுக்க விடுவாங்களா தெரியலையே. ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லாமல், அதனால் நம்ம வெளியே இருந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுடுவோம். நம்மளுக்கு தான் இந்த ஐயா தான் சொல்கிறாரு ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் யூடியூப்லேயும் எடுத்து எடுத்து போடுறாங்க, அதெல்லாம் எப்படின்னு தெரியலப்பா. எங்கே இருக்குன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கும். இதெல்லாம் லெவர்ஸு தான் வராங்க. இப்போ நமக்கு எந்த லெவர்ஸ் இருக்கா? தனியாக தான் வரேன் போகிறேன். அதுக்கே வெறுப்பாக இருக்குது, இன்ட்ரெஸ்டே இல்லை. சண்டை போடாத வச்சு வேணும்லடா, அதுக்கும் இல்லையடா. நண்பர் ஃப்ரெண்டுங்கிறதானே அவனெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு, நீ தனி மரமாக இருக்கும். போவா. நமக்கு பெருமாள் பாருங்கள், ஜோடியாக இருக்காரு. பெருமாள் வந்து ஜோடியாக, அவர்லாம் 1க்கு 2 இருக்குது, சந்தோஷமாக இருக்கு. நமக்கு என்ன இருக்குது? நமக்கு ஒன்றும் இல்லை. சரி போவோம். என்ன முகமெல்லாம் அந்தளவுக்கு அழகாவே இல்லைப்பா. சரி சுமாராக தான் இருக்கு. முன்னெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருப்பேன், ஹீரோ மாதிரி இருப்பேன். இப்போலாம் ஹீரோ மாதிரி இல்லையே, ஹீரோ மாதிரி தான் இருக்கேன். போ, உசுரோட இருக்கேன்ல, அதே போதும் எனக்கு. அழகு இருக்கா இல்லையா, இது இல்லாமலாம் நிறைய பேர் கை கால் இல்லாமல் மூஞ்சியெல்லாம் புள்ளி புள்ளியாக என்னென்னோ ஒரு மாதிரிலாம் இருக்காங்க. நம்ம இதுவாக இருக்கே, அதே எனக்கு போதும். சரி ஓகே, கார் ஓட்ட போகலாம். கார் ஓட்ட போகிறோம். கார் ஓட்ட வந்துட்டோம். காரை ஓட்ட போகிறோம்.
யாரையும் வீடியோ எடுக்க, நம்மளை மட்டும் நம்ம எடுத்துப்போம். ரோட்டில் போகிறவங்க நம்ம ஏன் எடுத்துக்கிட்டு? நல்லா உட்காந்துருக்கேனா ரோடு. நம்ம ஓட்டுற காரு. காருக்குள்ள யாரு? பிரபுதான் கூறு. சரி, ஓகே, பாய், see you, tata. பாருங்க, நம்ம ஒன்று செய்ய போகிறோம் பாருங்க. அழகாக இருக்கா, அழகாக இருக்கான்னு பாருங்க. அழகாக இருக்கா பாருங்க. அவ்வளோதான், பண்ண முடிஞ்சது. ஓகே சார், பாய். பொழைக்கணுமே, என்ன பண்ணுறது? உட்காந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்திருந்தா விளங்குமா? 10 ரூபா சம்பாதிக்கணும்ல. பாய்.